அனைவருக்கும் வணக்கம். இப்போ குழந்தைகள் வந்து வீட்டில் ஊஞ்சல் கட்டி ஆடிட்டுருக்கு. என்னன்னா இப்போ அதுகளுக்கு தெரியாது என்ன பிரச்சனைனா, அது வந்து ஊஞ்சல் கட்டிகிட்டு இருக்கும்போது அது சுற்றி சுற்றி விளையாடுங்க. அது ஜாலியாக அது ஆசையாக தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் சுற்றி சுற்றி விளையாடும்போது என்ன பிரச்சனைன்னா, அது சுற்றிட்டு வந்து அது கழுத்தில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுற்றி ரிட்டன் வந்து அது என்ன பண்ணணும்னா, உடனே வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு மடித்து கட்டி விடணும். இப்போ எல்லா வீட்லேயும் அதே பிரச்சனை தான் இருக்குது. நீங்கள் குழந்தைகள் விளையாடும் போது அலட்சியமாக இருக்காதீங்க. உடனே தூக்கி கட்டி வச்சுருங்க, ஓகேவா? அடுத்து என்னென்னா, இப்போ வீட்டில் குழந்தைங்கள வந்து தண்ணியை பார்த்தோன்னா அது ஓடி விளையாடும். அதுக்கு வந்து தண்ணியை பார்த்தா ஆசையாக இருக்கும். நம்ம இல்லாத டயத்தில் என்ன பண்ணுங்க, அது தண்ணியை பார்த்தா ஓடும். இப்போ மழை காலம் வர எல்லா வீட்லேயும் வந்து குட்டையில் தண்ணி இருக்கும், பக்கத்தில் தண்ணி இருக்கும். நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். குழந்தைகள் தண்ணியை பார்த்தா ஓடி ஓடி விளையாடுங்க. இதுமாரி தண்ணி கிணறுனா தயவு செய்து வீட்டில் வச்சுருக்காதீங்க. அதை பார்த்து எச்சரிக்கையாக இருங்க. குழந்தைங்கள இருக்கிற வீட்டில் வந்து ஒரு சேஃப்டியாக இருங்க. எப்போதும் தண்ணி கேன் இருந்ததுன்னா எடுத்து மூடி வச்சுட்டு ஊற்றி வச்சுருங்க. நம்ம பெற்றவங்க தான் பார்த்துக்கணும் பிள்ளைகள, ஓகேவா? தண்ணியை எடுத்து ஊற்றி வச்சுருங்க. ஓகே சார், ரொம்ப நன்றி.